கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவ திருச்சபைகளில் வர வர ரொம்ப குறைந்து போகிறது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தை தான் இல்லையா? எல்லாமே இருக்குது இல்லை, சர்ச்சு பிரம்மாண்டமாக இருக்குது, மெகா சர்ச்சஸ் இருக்குது. முதல்ல நம்ம கீழே உட்காந்துட்டு இருந்தோம், இப்போ பெஞ்ச் வந்துருச்சு, மியூசிக் எல்லாம் வந்துருச்சு, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கிட்டாங்க, லைட்ஸ் எல்லாம் இருக்குது, புல்பிட்லாம் பெருசாயிடுச்சு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் தேவனுடைய வார்த்தை இல்லைங்க. தேவனுடைய வார்த்தை இருந்தால் தான் ஒரு மனுஷனை வந்து நல்வழிப்படுத்தும். இல்லை, நம்ம முதல்ல எல்லாருமே பாவிகளாக இருக்கிறோம். நம்ம எதுக்கு சர்ச்சுக்கு வரோன்னா, நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு வரல. ஆக்சுவலாக நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு போகிறோம்னா, அந்த நோயை நம்ம க்யூர் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். நம்ம ஒரு திருச்சபைக்கு போகிறோம்னா, நம்ம ஆத்மால ஒரு நோய் இருக்குது, பாவங்கிற ஒரு நோய் இருக்குது. அந்த நோயை நம்ம குணமாக்கிறதுக்கு நம்ம எங்கே போகணும்னா ஆலயத்துக்கு தான் போகணும். ஆனால் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், எப்படி போகிறோமோ அப்படியே திரும்பி வரோம். நேற்று எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவனை நோக்கி நம்ம எந்த ஸ்டெப்புமே வைக்கல. ஏன்னா நம்ம இருட்டில் நடந்து கொண்டிருக்கிறோம். அதுக்காக தான் நம்ம ஆலயத்துல போகிறோம். ஆலயத்துல போனால் எனக்கு ஒரு வசனம் கிடைக்கும். அந்த வசனம் எனக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் வசனம் வாசிச்சீங்கன்னா சங்கீதம் 119:105 வாசிச்சீங்கன்னா, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நான் இருட்டில் போயிட்டு இருக்கேன் கடவுளே, உம்முடைய வார்த்தை வந்துச்சுன்னா நான் வெளிச்சம் வந்துடும். நான் அந்த வெளிச்சத்துல நடந்தா நான் வந்து உமக்கு பிரியமாய் மாறிடுவேன். என் பாதைக்கு தீபமா இருக்கு. ஆனா நம்ம சர்ச்சுக்கு போறோம், இருட்டோட போறோம், அதே இருட்டுல திரும்பி வரோம். வேத வாக்கியமெல்லாம் யார் கொடுத்துருக்காரு நீங்க பாத்தீங்கன்னா, தேவ ஆவியானவர் கொடுத்துருக்காரு. ஆவிக்குரிய வசனங்கள் நம்ம கேட்டாதான் அது என்ன பண்ணும்னா நம்மளை வந்து நல்வழிப்படுத்தும். நீங்க 2 தீமோத்தேயு 3:16-17 வாசிங்கன்னா, தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியிலும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தத்துக்கும் நீதியை படிப்பதற்கும் பிரயோஜனமா இருக்கிறது. இதுக்கு தான் நமக்கு நீதினா என்னன்னு தெரியாது, தேவனுடைய நீதி என்னன்னு தெரியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்ம எங்க போகணும்? ஆலயத்துல தான் போகணும். ஆனா ஆலயத்துல நமக்கு என்ன மாதிரி வசனங்கள் கிடைக்குது? நம்ம போற ஆலயங்களை நீங்க யோசிச்சு பாருங்களேன். 10 வருஷமா நம்ம ஆலயத்துக்கு போறோம், நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை, இன்னும் அதே பாவத்துல தான் இருக்கிறேன்னா நம்ம போற ஆலயம் அது நல்ல ஆலயம் கிடையாது. ஒரு நோய் இருக்குங்க, நோய் எடுத்துட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, 10 வருஷமா அதே நோய் இருக்கு, க்யூரே ஆகலைன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி? நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது. அந்த டாக்டர் என்ன டாக்டரு? நல்ல டாக்டர் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல டாக்டர்கிட்ட போகணும், இல்லை நல்ல போதகன் இடத்துல போகணும். அந்த வசனம் என்ன பண்ணும்னா நம்ம ஆத்மாவையும் ஆவியும் பிரிக்குமா. நம்ம வந்து உலக பிரகாரமா ஆத்மா என்ன பண்ணும்னா நிறைய நேரம் மாம்சத்துக்கு ஒரு காரியங்கள் சிந்திச்சுட்டே இருக்கும், மனுஷனுக்குரிய காரியங்கள் சிந்திச்சு கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறோமா இல்லை ஆவிக்குரிய காரியங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிறோமா? ஏன் ஒரு பாவம் இருக்கு, அந்த பாவத்தை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி எனக்கு அந்த வாஞ்சை இருக்கா? ஆவியானவர் சொல்லும் போது எனக்கு அந்த குத்தல் இருக்கா? இல்லை இந்த பாவம்லாம் ஓகே, நான் எல்லாரும் செய்யறாங்க நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஜாலியா மாம்ச பிரகாரமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான்னு சொல்லியிருப்பார். இது ஆல்ரெடி பழைய ஏற்பாட்டுல கொடுக்கப்பட்டது. அதுதான் இயேசு கிறிஸ்து திரும்பி சொல்றார். நம்ம தேவனுடைய வார்த்தையினால தான் நம்ம பிழைக்க முடியும். இந்த உலகத்தின் மூலியமா அப்பத்தினாலேயோ பணத்தினாலேயோ புகழ்னாலேயோ நம்மளால பிழைக்க முடியாது. நம்ம தேவனுடைய வார்த்தையினால தான் பிழைப்போம். அந்த வார்த்தை நம்ம சர்ச்சுக்கு போனால் கிடைக்குதாங்க? கிடைக்கலன்னா அந்த சர்ச் நல்ல சர்ச் கிடையாது, அந்த போதகன் நல்ல போதகன் கிடையாது. ஒரு போதகன் எப்படி இருக்கணும்னு நீங்க பார்த்தீங்கன்னா 1 தீமோத்தேயு 3:2 நான் வாசிக்கிறேனே, அதுல நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். கண்காணியானவன் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கு. போதக சமர்த்தனுமா இருக்க வேண்டும். அந்த வசனத்தை ஃபுல்லாக நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியர் உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமா இருக்க வேண்டும். இல்ல முன்னாடி இருக்கிறதெல்லாம் இருந்துருவாங்க, ஆனா இந்த போதக சமர்த்தம் இருக்குதா? தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை வாங்கிட்டு வந்து வருகிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கொடுக்குறாங்களா? இல்ல சும்மா மாம்சத்துல இல்ல நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீக் பண்றாங்க இல்லையா? அதாவது அந்த ஆத்மாவை கிளர்ச்சி விட்டு விட்டுறாங்க இல்ல, ஒரு என்ஜாய்மெண்ட் மோட்டிவேட் ஸ்பீக் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த ஆத்மா அப்படியே தான் இருக்கு. அன்னைக்கு ஒரு செகண்ட் அது நல்லா ஜாலியா இருக்கும், ஆனா வெளியே போயிட்டோம்னா அந்த ஆத்மா மறுபடியும் சோர்ந்து போயிடும். அந்த ஆத்மா கூட தீனியை கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு போதகன் தேவனிடத்துல உட்கார்ந்து மன்றாடணும். இல்ல முதல்ல சொல்லுவாங்க, சனிக்கிழமானா பாஸ்டர் வெளியே வர மாட்டார், தேவனிடத்துல உட்கார்ந்து மன்றாடி அந்த வசனத்தை கேட்டு அதை வந்து காலையில கொடுப்பார். ஆனா இன்னைக்கு பாஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்றோம்? உலக பிரகாரம் நிறைய காரியங்கள் இருக்கு. வேதத்தை தியானிக்கிறதை விட உலகத்துல இருக்கிற பஞ்சாயத்தை பார்க்கணும், சர்ச்சு கட்டணும், இல்ல கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும், காது குத்து செஞ்சு வைக்கணும், பிறந்த நாளுக்கு போகணும், அங்கே டைசிஷன் போகணும், இந்த மாதிரி நிறைய காரியங்கள் வேதத்துல தேவனுடைய பாதத்துல உட்கார்றதை விட்டு எல்லா காரியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கு தான் சர்ச்சில் நடந்து கொண்டிருக்கு. தேவனுடைய வார்த்தையை கேட்டு சொல்றதுக்கு ஆளே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராருன்னு வச்சுங்களேன், அந்த விருந்தாளிக்கு நீங்கள் என்ன மாதிரி சமையல் பண்ணுவீங்க? நல்லா பெஸ்ட்டான ஃபுட்டை நீங்கள் கொடுப்பீங்களே. ஒவ்வொரு சர்ச்சுக்கும் போகிற ஒவ்வொரு விசுவாசியும் அந்த போதகனுடைய விருந்தாளிகள் தான். அவர் என்ன பண்ணணும்னா உட்காந்து சமைச்சு நல்ல ஃபுட்டை கொடுக்கணுங்க, பெஸ்ட் ஃபுட்டை கொடுக்கணும். இல்லை சும்மா பழையது கிடையாது அங்கிருந்து இங்கிருந்து எடுத்து, இல்லை பழைய சாப்பாடு இதெல்லாம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இல்லை. அதனால நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எங்கள் போதகர்கள் எல்லாம் உம்முடைய பாதத்துல உட்கார்ந்து உம்முடைய வசனத்தை கேட்டு எங்களுக்கு தரணும் கடவுளே. எங்க ஆத்மா ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு கடவுளே, எங்களுக்கு நல்ல ஆகாரம் எங்களுடைய திருச்சபையில கிடைக்கல, எங்க திருச்சபையை ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அங்க ஒரு பெரிய வெளிப்பாடு வரம் ஒவ்வொரு திருச்சபையிலும் கிடைக்க கிருபை கொடுங்க. ஒரு ரிவைவல் நடக்கணும் எங்க திருச்சபையில. நாங்க அந்த சர்ச்சில் போயிட்டு வந்தோம்னா ஒரு புது மனுஷர்களாய் மாறி வரணும் கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிகள் நம்ம கடவுள்கிட்ட கேட்பாங்க. இல்லை கடவுள் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு நம்ம போதகர்களை மாற்றி கொடுப்பார். இல்லை நம்ம போதகர்களை குறை சொல்லிகிட்டே இருக்காம என்ன வசனம் கொடுக்குறாரு, இது என்ன சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றாரு, ஒன்றும் புதுசா எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்லாம நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நான் இன்னைக்கு உமது ஆலயத்துக்கு போறேன், உமது ஆலயம் உமது வசனத்தை நான் கேட்க போறேன், கடவுளே எனக்கு ஒரு வெளிப்பாடை கொடுங்க, என்னுடைய போக்கை நீங்க மாத்திருங்க, நான் இருட்டில் இருக்கிற எனக்கு ஒரு வெளிச்சமான பாதையை காண்பீங்கன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்டு நம்ம போகும்போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்ம போதகர் வாயில ஒரு நல்ல வார்த்தையை கொடுப்பாருங்க. ஏன்னா அவங்க சொன்னாதானே நமக்கு புரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க அப்போஸ்தலர் நீங்க வாசிங்கன்னா பிலிப்பு கிட்ட வந்து கடவுள் சொல்லுவார் இல்லையா, நீ போய் அந்த மனுஷன் கூட சேர்ந்துரு. அந்த மனுஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா எத்தியோப்பியா ராஜ்யத்துல ஒரு மந்திரியா இருக்காரு. அவர் எடுத்துட்டு போய் சேர்கிறாரு. அங்க வந்து அவர் படிச்சுட்டு இருக்காரு, ஏசாயாவை வந்து படிச்சுட்டு இருக்காரு. படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு புரியவே இல்லை. அப்ப உடனே பிலிப்பு வந்து கேட்கிறார். நீங்க அப்போஸ்தலர் 8:30 வாசிங்கன்னா, அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீ வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னுடன் உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அதுதான் நமக்கு ஒருத்தர் சொல்லணும் இல்லையா? நம்மளும் கேட்கலாம், நம்மளும் வந்து ஆவியானவர்கிட்ட போயிட்டு தியானிக்கலாம். ஆனா ஒரு போதகன் வந்து அவருடைய வேலை அதுதானே, தேவனிடத்துல பாதத்துல உட்கார்ந்துட்டு அவர்கிட்ட அந்த வார்த்தையை கேட்டு நம்மகிட்ட சொல்றதான வேலை இல்ல? அதுதான் நடக்க மாட்டேங்குது. நிறைய நேரத்துல வந்து மாம்சீகமான வார்த்தைகள் நமக்கு கிடைக்குது. அதனால இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளே எனக்கு ஒரு நல்ல போதகனை கொடுங்க, எங்க போதகரை வந்து உமக்கு பிரியமாய் மாற்றுங்க, உம்முடைய வார்த்தையை கேட்டு சொல்கிறவர்கள் மாதிரி மாத்துங்க கடவுளே. ஏதோ உலக பிரகாரமான ஊழியங்கள் வேண்டாம் கடவுளே, உலக பிரகாரமான ஒரு டான்சஸோ இல்லை பர்த்டே பார்ட்டிஸோ இல்லை வந்து ஒரு ஒர்ஷிப்போ நம்ம இந்த சர்ச்சில் இல்லாம ஆவிக்குரிய வகையில எங்க சர்ச்சை மாத்தி கொடுங்க. நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் நம்ம சர்ச்சை மாத்திட்டு நம்மளுடைய போதகரையும் மாத்தி கொடுப்பார். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.